உங்கள் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதுமா முதல்வரே? வெளியான வீடியோ ரவுண்டு கட்டிய நயினார் அண்ணாமலை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் மது போதையில் வகுப்பறையில் மயங்கி கிடந்ததாக வெளிவந்துள்ள சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ குறித்து இந்த டாஸ்மாக் மாடல் அரசின் லட்சணம் என்ன என்பதை மக்களுக்கு உரக்க கூறுகிறது என தெரிவித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் பானையில் உள்ளதுதானே குவளையில் வரும், டாஸ்மாக்கை நம்பி மட்டுமே மொத்த அரசும் இயங்கும் திமுக ஆட்சியில் வகுப்பறைகள் வரை சாராய வெள்ளம் பாயத்தானே செய்யும். கையில் மது புட்டியுடன் வகுப்பறைக்கு வரும் ஆசிரியர்களை கொண்ட இச்சமூகத்தில் மாணவர் கைகளில் பயங்கர ஆயுதங்கள் புழங்குவதை எப்படி தடுக்க முடியும் என கேள்வி எழுப்பிய நயினார் நாகேந்திரன், மேலும் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர் போதையில் மூழ்கி கிடப்பது, ஒழுக்கம் கற்பிக்க வேண்டிய ஆசிரியரே பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது, சாதிகள் இல்லையடி என போதித்த வாயால் மாணவரின் சாதி பெயரை சொல்லி திட்டுவது ஆகியவையெல்லாம் திமுகவின் நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை நாசமாகிவிட்டதற்கான சான்றுகள் என தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் இப்படி அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பள்ளி கல்வித்துறையையும் மாணவர்களின் எதிர்காலத்தையும் பற்றி எந்த கவலையும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை எனது கோட்டை என சினிமா வசனம் பேசி விளம்பரம் தேடுவதில் மட்டுமே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ். நாடக முதல்வருக்கு வாய்த்த மிகச்சரியான விளம்பர அமைச்சர் என தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் இவ்வாறு தங்களது நிர்வாக குளறுபடிகளால் தமிழகத்தின் கல்வித்தரத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்துவிட்டு ஏழை எளிய மாணவர்களின் வளமான எதிர்காலத்தை இருட்டடிக்க முயலும் திமுக அரசின் அத்தனை திட்டங்களையும் முறியடிப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் திறனற்ற மக்கள் விரோத திமுகவை தக்க பதிலடி கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவோம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சூளுரைத்துள்ளார். தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இது குறித்து தெரிவிக்கையில், பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையமலைபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மதுபோதையில் வகுப்பறைக்கு வந்திருக்கிறார் ஆசிரியர் ஒருவர் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் மாணவ மாணவியர் கல்வி கற்கும் நிலையில் தற்போது ஆசிரியர் ஒருவர் குடிபோதையில் பள்ளிக்கு வருவதென்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பள்ளி கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் கிடைக்கும் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு நாளொரு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ இவை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதுமா முதலமைச்சர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்திற்கு யார் பொறுப்பு என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார் அண்ணாமலை.